தேர்தலே நிக்காத ஜி கே வாசன், மக்கள் நிராகரித்த அன்புமணி, எதிலுமே ஜெயிக்காத ஜான் பாண்டியன், தேராத பாரிவேந்தர், இதுதானே கூட்டணியா?
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக எந்த அணியை தோற்கடித்ததோ அதே அணிதான் இன்றைக்கு நேற்று மேடையில உட்கார்ந்து இருந்தது. மரியாதைக்குரிய இந்தியாவுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு காதில தமிழ்நாட்டு மக்களை முட்டாள் நினைத்து கொண்டு காதிலே பூ சுத்திட்டு போயிருக்கிறார்.
ம்.
ஊழலை ஒழிப்போம், பக்கத்துல இந்தூர் மருத்துவக் கல்லூரி ஊழல்ல எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிற அன்புமணி உட்கார்ந்து இருக்கிறார். என்ன ஒழிப்பாரு?
ஊழல்.
எஃப்ஐஆர் யார் மேல இருக்கு?
ம். அன்புமணி அவர்கள் மீதா?
அன்புமணி மேல. வேலுமணி தட்டி கொடுக்கிறார் முதுகுல.
ம்.
யாரு? பிரதம அமைச்சர். நடவடிக்கை எடுக்க முடியுமா இனிமே? அவர் அவர் ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறார்? வேலுமணி மீது முறைகேடு புகார் இருக்கா இல்லையா? ஆனா பிரதமரை தட்டி கொடுத்து கட்டி அணைக்கிறார். ஆனா மேடையில பேசுறார் ஊழலை ஒழிப்போம். சம்பந்தி ரைடுக்கும் பையன் மேல் நடவடிக்கை எடுக்க கூடாது, கட்சியை காப்பாத்துறதுக்கும் ரெட்டையிலையை காப்பாத்துறதுக்கும் தான் மீது அமைச்சர் மீது ரைடு வரக்கூடாது, டெல்லிக்கு போக தெரிஞ்ச எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வாட்டி நீட்டுக்காக போக சொல்லுங்களேன், போவாரா?
ம்.
தினகரன் எடுத்துக்கங்க, அவர் இவரை துரோகின்னாரு, இவர் அவர் சீட்டிங்னார், ஃபோர் டுவெண்ட்டின்னார். இப்போ துரோகியும் ஃபோர் டுவெண்ட்டியும் ஒன்னாயி யார் பக்கம் உட்கார்ந்துருக்காங்க?
மோடி அவர்கள் அருகில.
ரைட்ல துரோகி, லெப்ட்ல ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங்கு.
ம். ம். ம்ஹ்ம்.
மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய சைதை சாதிக் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், NDA கூட்டணி நேற்றைய தினம் ஒரு பிரம்மாண்ட ஒரு அந்த கூட்டம், பிரதமர் முன்னிலையில எல்லா தலைவர்களும் உரை நிகழ்த்தினாங்க. ஏப்ரல் மாசமே கூட்டணி வச்சார் எடப்பாடி பழனிசாமி. அலையன்ஸ பார்ட்னர்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்க்க எதிர்கட்சிகள் உங்களை போன்ற திமுக இன்னும் ப பிற கட்சிகள்லாம் வந்து கடுமையான விமர்சனங்கள்லாம் வச்சிங்க. இப்போ அடுத்து நாளுக்கு நாள் NDA வந்து வலுவாயிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து வந்து முன்வைக்கப்படுகிறது. ஆஸ் அ டிஎம்கே கார்டரை எப்படி பாக்குறீங்க?
இந்த மூலம் பிரம்மாண்டம் எப்படி எதை வச்சு சொல்றீங்க?
ம்.
எது பிரம்மாண்டம்? அஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்கன்னு சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பேட்டியிலையும் அறிக்கையிலையும் சொல்லியிருந்தார், அஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்கன்னு.
ஆமா.
போட்ட சேரே நாற்பத்தையாயிரம் சேர் தான்.
ஓ.
அதுலேயே ஐயாயிரம் பேர், ஐயாயிரம் சேர் காலியாக இருந்ததா வீடியோ வந்துட்டு இருக்கு. இது எப்படி பிரம்மாண்டமாகும்? சரி, இது ஒரு பக்கம், இது ஒரு ஃபேக்கு. அந்த இடம், இடத்துடைய அளவு, அந்த அளவில் எவ்வளோ சேர் போட முடியும், எவ்வளோ போட்டாங்கன்றது அறிவியல் ரீதியாக கணக்கு போட்டோம்னாலே அது வந்து பொய்ன்னு தெரிஞ்சிடும். பல கட்சிகள் கூட்டணி சேர்ந்துருச்சு, இப்போ நாலாவது நாளாவா NDA வந்து பலமாகுதுன்ற மாதிரி நீங்க ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சி பண்றீங்க.
ம். ம். இல்ல சார், கூட்டணி கட்சிகள் புதுசா வரவு வருதுல்ல.
யார் புதுசா வந்திருக்கா அதுல?
ம். இப்போ தினகரன் வந்திருக்காரு, அமமுக, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு பிரிவு வந்திருக்கு.
ம் அப்புறம் போன தேர்தல் அவங்க யார் கூட இருந்தா? பாட்டாளி மக்கள் கட்சி
ம். இது அதுதான். இல்ல, NDA இருந்தாங்க.
NDA தான் இருந்தா.
AIADMK இல்ல.
AIADMK தான் அந்த கூட்டத்துல தான் இருந்தாங்க
இல்ல, நாடாளுமன்ற தேர்தல்ல AIADMK தனியா தானே இருந்துச்சு.
இல்லைங்க. போன சட்டமன்ற தேர்தல் யார் கூட இருந்தா?
சட்டமன்ற தேர்தல்ல பாமக இருந்துச்சு.
NDA இருந்ததா?
ஆமா.
பிஜேபி இருந்ததா? அப்போ அன்புமணி இருந்தாரா? வேற எந்த கட்சி புதுசா வந்திருக்கு?
ம்.
வேற எந்த கட்சி புதுசா வந்திருக்கு சார்? நீங்களே ஒரு பில்டப் உருவாக்கி எடப்பாடி பழனிசாமி மாதிரியும் பியூஷ் கோயல் மாதிரியும் நரேந்திர மோடி மாதிரியும் நாலு கோடி நயினார் நாகேந்திரா மாதிரியும் இல்லை த தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரியும் இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு டூப்பாகவும் ஒரு ஃபேக்காகவே பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
புதுசா வந்துட்டாங்க, புதுசா வந்துட்டாங்க. யார் வந்தது? ஏசி சண்முகம், ஒரு பத்து லட்சம் தொண்டர்கள் இருக்கிறாருங்க.
ம். ம்.
அடுத்து ஜி கே வாசன், இப்படி திருடுனா இப்படி திரும்பினாருன்னா ஒரு அஞ்சு லட்சம் பேர்.
ம். ஆமா சார். அந்த ஏசி சண்முகம் தானே சார் வந்து வேலூர்ல கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தல்ல எட்டாயிரம் ஓட்டு தப்பிச்சா பொழச்சான்னு ஜெயிச்சீங்க.
ஆமா, அப்புறம் எப்போல்லாம் தேர்தல் வருதோ அப்பொழுது மட்டும் வருகிற ஏசி சண்முகம், தேர்தலே நிக்காத ஜி கே வாசன், மக்கள் நிராகரித்த அன்புமணி, எதிலுமே ஜெயிக்காத ஜான் பாண்டியன், தேராத பாரிவேந்தர், இதுதானே கூட்டணியா?
ம். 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 ம்.
இல்லை, இவங்களை இவங்கள மக்கள் தலைவரா?
மக்கள் மக்களோட கூட்டணி வச்சிருக்கோம். நாங்களாம் மக்களோட கூட்டணி வச்சிருக்கோம்.
நாங்க மட்டும் வண்டலூர் ஜூல இருக்கிற மிருகம் கூடிய கூட்டணி வச்சுக்கிறோம், அவங்களும் எங்களை ஓட்டு போட போறாங்க.
ம். ம்.
அதுல மக்கள் கூட்டணி, மக்கள் ஓட்டு போட போறாங்க, எங்களுக்கு மட்டும் நான் சிங்கப்பூர்ல வந்தா போட போறாங்க.
ம்.
அதே தமிழ்நாட்டு ஜனங்கள் தானே.
ம்ஹ்ம்.
நீங்கள் சேர்த்திருப்பதில் யார் புதியவர்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக எந்த அணியை தோற்கடித்ததோ அதே அணிதான் இன்றைக்கு நேற்று மேடையில உட்கார்ந்து இருந்தது. அல்ல, மரியாதைக்குரிய இந்தியாவுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு காதில தமிழ்நாட்டு மக்களை முட்டாள் நினைத்து கொண்டு காதிலே பூ சுத்திட்டு போயிருக்கிறார்.
ம்.
ஊழலை ஒழிப்போம், பக்கத்துல இந்தூர் மருத்துவக் கல்லூரி ஊழல்ல எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிற அன்புமணி உட்கார்ந்து இருக்கிறார். என்ன ஒழிப்பாரா?
ம்.
என்ன ஒழிப்பாரு?
ஊழல்.
எஃப்ஐஆர் யார் மேல இருக்கு?
ம். அன்புமணி அவர்கள் மீதா?
அன்புமணி மேல.
சரி, இது யாரோட ஆட்சி காலத்துல இல்ல யாரோட ஆட்சி காலத்துல வந்து அந்த ஊழல் என்பது நடந்தது?
ஊழலை ஒழி ஊழல் எது?
அந்த அன்புமணி மீது போடப்பட்ட எஃப்ஐஆர்.
அவரு ஒன்றிய அமைச்சர், அவர் ஒன்றிய அமைச்சரா இருக்கிற பொழுது முறைகேடு செய்தாரு.
அவர் எந்த காலத்துல வந்து அவர் அமைச்சராக இருந்தார்? மத்திய அமைச்சராக.
எஃப்ஐஆர் போட்டது யாரு?
ம். இந்த ப- பாஜக அரசு தான்.
போட்டது யாரு?
பாஜக அரசு தான்.
போட்ட மோடி.
ம்.
பாஜக அரசு என்ன?
ம்.
அரசு வேற மோடி வேறயா?
ம்.
போட்டது யாரு? இந்தூர் மருத்துவக் கல்லூரியில் முறைகேடு என்று அன்புமணி மீது எஃப்ஐஆர் போட்டது யாரு?
ம்.
நரேந்திர மோடி. அவர் முறைகேடு செய்தார், ஊழல் செய்தார்னு. ஆனா அவரை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு நீங்க என்ன சொல்றீங்க?
ம்.
ஊழலை ஒழிப்போம். சரி, வேலுமணி தட்டி கொடுக்கிறார் முதுகுல.
ம்.
யாரு? பிரதம அமைச்சர். நடவடிக்கை எடுக்க முடியுமா இனிமே? அவர் அவர் ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறார்? வேலுமணி மீது முறைகேடு புகார் இருக்கா இல்லையா?
ம்.
இருக்கா இல்லையா? ஆனா பிரதமரை தட்டி கொடுத்து கட்டி அணைக்கிறார். ஆனா மேடையில பேசுறார் ஊழலை ஒழிப்போம்.
சரி, நீங்க எதிர்க்க ஆளுங்கட்சியா தானே இருக்கிறீங்க.
ம்
எதிர்க்கட்சியா இருந்தபோது நீங்க வாக்குறுதி எல்லாம் கொடுத்தீங்கல்ல, என்னென்ன அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வந்து சிறை செல்ல நேரிடும் சொல்லி வேலுமணி உட்பட நீங்க பலரையும் சொன்னீங்கல்ல.
ம் நான் முதல்ல இது அதுக்கு விளக்க சொல்றேன் விளக்க சொல்றேன் நான் விளக்க சொல்றேன். நம்ம கடந்தெல்லாம் போக வேண்டாம். அங்க இருக்கிற அங்க இருக்கிற வேலுமணியாக இருந்தாலும், தங்கமணியாக இருந்தாலும், எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும், அன்புமணியாக இருந்தாலும், அங்க மேடையில பின்னாடி உட்கார்ந்திருந்த குட்கா விஜயபாஸ்கராக இருந்தாலும், எல்லார் மீதும் ஊழல் இருக்கிறது, முறைகேடு குற்றச்சாட்டு இருக்கிறது, நீதிமன்றத்தில் இருக்கிறது, சிபிஐ அமைப்பு இடத்துல இருக்கிறது, அமலாக்க பிரிவு இடத்துல இருக்கிறது, வருமான வரித்துறையில் இருக்கிறது.
ம்.
இவ்வளவு அயோக்கியர்களும் மேடையில் உட்கார வைத்துக் கொண்டு பிரதமர் எங்களை பார்த்து சொல்லுகிறார், ஊழலை ஒழிப்போம். நீங்க அடுத்த கேள்வி கேட்டீங்க, நீங்க தான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னீங்க. தங்கமணி மீது எஃப்ஐஆர் போடுவோம், நடவடிக்கை எடுப்போம், வேலுமணியை ஜெயிலுக்கு அனுப்புவோம், விஜயபாஸ்கர் குட்கா இல்ல குட்கா இருங்க ஒரு நிமிஷம்
இல்ல, மாறாக என்ன செய்றீங்கன்னு தெரியுமா? வைத்திலிங்கம் போன்ற உங்களோட ஆட்சி காலத்துல டிவிஎஸ்சில போடப்பட்ட வழக்குகள் அவர் மேல இருக்கு.
ஒரு நிமிஷம்
ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கரப்டட் பர்சனை நீங்க உங்க கட்சியில இணைக்கிறீங்க.
நம்ம கடந்து போயிட வேணாம், இதை முடிச்சிடுறேன். நீங்க சொன்னீங்களே ஏன் நடவடிக்கை எடுக்கல, இதானே கேள்வி.
ம். ம். ம்.
வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், எடப்பாடி பழனிசாமி, AIADMK அமைச்சர் மீது தான் முறைகேடு இருக்கு, நடவடிக்கை எடுக்கலையே அப்படி. சரி, கடந்த மூன்றரை ஆண்டு காலமாக தமிழ்நாடு கவர்னர் மாளிகையில் நான்கு ஐந்து கோப்புகள் தூங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
என்ன கோப்பு தெரியுமா? முன்னாள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அனுமதி கேட்டு. முதல் பிரதமர் என்ன பேசுறாரு? நாங்கள் ஊழலை ஒழிக்கக்கூடியவர்கள், நேர்மையானவர்கள். நான் காவுங்கா நான் கானே தேவுங்கா, இது அவருடைய டைலாக். நான் சாப்பிடவும் மாட்டேன், மக்கள் பணத்தை யாரையும் சாப்பிட விடவும் மாட்டேன்.
ம். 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 விடவும் மாட்டேன். ம்.
ஆனா சாப்பிட்டவரை பக்கத்துல உட்கார வைத்திருக்கிறார்.
ம். ம்.
நாங்கள் அனுமதி கேட்டு சட்டசபையில பேசிட்டோம், நேர்ல போய் வலியுறுத்தி வந்துட்டார் சட்ட அமைச்சர் ரகுபதி. இதுவரையில் முன்னாள் அமைச்சர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாட்டு ஆளுநர் ஆர் என் ரவி அனுமதி தரல. ஒண்ணு. விஜயபாஸ்கர் மீது குட்கா வழக்கு சிபிஐ நீதிமன்றத்தில் நடக்குது. நான்கு ஐந்து முறை நீதிமன்றம் காரி துப்பி இருக்கிறது. இன்னும் எப்பொழுதுதான் நீங்கள் அனுமதி கொடுப்பீர்கள் அப்படின்ட்டு.
ம்.
நடவடிக்கை எங்களால தாமதம் அல்ல, நாங்க நடவடிக்கை எடுக்காம இல்ல, எல்லா ஆதாரங்களையும் திரட்டி எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கிற பொழுது அதனுடைய அதிகாரம் உச்சம் எங்க இருக்குன்னா கவர்னர்ட்ட இருக்கு. கவர்னர் அதை வைத்து தான் மிரட்டி, அதை காமிச்சு தான் மிரட்டி நீ கூட்டணியில் சேர்ந்திருக்கிறார்கள்.
ஓ!
இதான் என்ன பண்ண முடியுங்க சொல்லுங்க? நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கிறோம், கவர்னர் ஒன்னும் அனுமதி கொடுக்கல, கவர்னர் காலதாமதம் செய்கிறார். நேர்மையின் பிதாமகனாச்ச கவர்னர், அவர் என்ன பண்ணிருக்கணும்? அப்படியா தப்பு நடந்திருக்கா, ஆக்ஷன் எடுங்க, கையெழுத்து போட வேண்டியது தானே, ஏன் போடல? எதுக்காக காக்க வச்சு ஏன் மூன்றரை வருஷமா காக்க வச்சிருக்கீங்க? சரி, உண்மை உங்களா உத்தமர்களா? இவங்களை வச்சுட்டு எப்படி மோடி வந்து ஊழலை பத்தி பேசுற? சரி, மோடி ஊழலை பத்தி பேசலாமா? அசாம் முதலமைச்சர் மீது பதினாலாயிரம் கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டு சொன்னது யாரு?
ஹேமந்த பிஸ்வா சார்.
யார் சொன்னது? இதே நரேந்திர மோடியும் அமித்ஷாவும்.
ம்.
அவர் காங்கிரஸ் விட்டு பிஜேபிக்கு வந்தோன்னா அவர் முதலமைச்சர் ஆக்குனது யாரு?
ம்.
நீங்க தானே. மேற்கு வங்கத்துறை எதிர்கட்சி தலைவர் அதிகாரி, அவர் பேரே அதிகாரி தான்.
சுவேந்து அதிகாரி.
ஆஹ் சாரதா சிட் பண்ட்ல முறைகேடு மேற்கு வங்கத்துல பொதுக்கூட்டத்தில் பேசுறார் நரேந்திர மோடி.
ம்.
அவர் பிஜேபியில சேர்த்து எதிர்கட்சி தலைவர் ஆக்குனது யாரு? நீங்க தானே. மகாராஷ்டிரா அஜித் பவார், இதே ஆந்திரா மாநில சந்திரபாபு நாயுடு மேல இதே உங்க எஃப்ஐஆர் இல்லையா, சிபிஐ கேஸ் இல்லையா, கூட்டணியில சேர்த்துக்கலையா?
ம்.
என்னங்க அநியாயமா இருக்குது.
இவ்வளோ நீங்க உத்தமனா இருங்க சார், அப்புறம் மற்றவங்களை பேசுங்க. நீங்க வைத்திருப்பவர் எல்லாருமே உங்களுடைய விசாரணை அமைப்புகளால் மிரட்டி வளைக்கப்பட்டவர்கள் தான்.
ம்.
தினகரன் எடுத்துக்கங்க, அவர் இவரை துரோகின்னாரு, இவர் அவர் சீட்டிங்னார், ஃபோர் டுவெண்ட்டின்னார். இவர் அவர் துரோகின்னாரு, அவர் இவர் சீட்டிங் ஃபோர் டுவெண்ட்டின்னாரு. இப்போ துரோகியும் ஃபோர் டுவெண்ட்டியும் ஒன்னாகி யார் பக்கம் உட்காந்துருக்காங்க?
ம். மோடி அவர்கள் அருகில.
ரைட்ல துரோகி, லெப்ட்ல ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங்கு.
ம். ம். ம்ஹ்ம்.
மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
சீட்டிங் வேணுமா, ஃபோர் டுவெண்ட்டி வேணுமா, அந்த ரெண்டுத்தையும் ஒண்ணு சேர்க்கிற
ம். இல்ல சார், ஒரு காமன் மினிமம் புரோகிராம்ல எல்லாரும் இணையறாங்க. அப்படியே நீங்க பாக்க திமுக மக்கள் விரோத திமுக அரச நாங்க வீழ்த்த போறோம்.
என்ன காமன் நீங்க
அதுக்கு நாங்க வந்து ஒன்றிணைறோம்.
என்ன நான் என்ன கேட்கிறேன்,
இப்போ திமுக கூட்டணியுமே பல இது மாரி முரண்பாடுகள்லாம் இருக்கத்தானே செய்யுது.
என்ன என்ன முரண்பாடு? கொள்கை ரீதியான ஒரு முரண்பாடு சொல்லுங்க.
ஏன் அப்போ?
அதிமுக பிஜேபி கொள்கை ஒன்னா? அதிமுக நீட்டு வேண்டான்னு எங்க கூட சொல்லுது,
ம்.
ஆனா பிஜேபி நீட்டு வேணும்னு சொல்லுது.
ம்.
அதுல ரெண்டுத்தையும் ஒன்னா ஆவாங்களா?
ம்ஹ்ம்.
அதிமுக பிஜேபி மதவாதம் வேணும்னு சொல்லுது, பொது சிவில் சட்டம் வேணும்னு சொல்லுது, இந்து ராஷ்டிரான்னு சொல்லுது. அது எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிறாரா?
ம்.
ஏத்துக்கிறாரா? இல்லையே. உங்களும் முரண்பாடு இருக்குல்ல. ஜி கே வாசன் ஏத்துக்கிறாரா?
இல்ல இதே மாநில சுயாட்சி விவகாரங்கள்ல காங்கிரஸுக்கும், திமுகவுக்கும் பல
மாநில சார் மாநில சுயாட்சி மாபச்சிங்க.
ம்.
நேரு காலத்து காங்கிரஸ் வேற, சாஸ்திரி காலத்து காங்கிரஸ் வேற, இந்திரா காந்தி காங்கிரஸ் காலத்து காங்கிரஸ் வேற, நரசிம்மராவ் காலத்து காங்கிரஸ் வேற, மன்மோகன் சிங் காலத்து காங்கிரஸ் வேற, ராகுல் காந்தி கால காங்கிரஸ் வேற.
ம். ம்.
கால ஓட்டத்தை ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை அப்டேட் பண்ணி மாத்திக்கிட்டாங்க. ஆனா இவங்க இன்னும் நூறு வருஷம் பின்னாடி தானே இருக்காங்க.
ம்.
ஒன்றுபட்ட வந்து ஒரே இந்தியா, இந்து ராஷ்டிரன்றாங்க. நேபாளம், ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இந்தியாவில சேர்ப்போன்றாங்க. அதெல்லாம் இவங்க ஏத்துக்கிறாங்களா? நடைமுறைக்கு சாத்தியமா? இன்னைக்கு பேசுற எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காரு. யார் கூட?
ஏ மோடி அவர்கள்.
மோடிக்கு தமிழ் தெரியாது, எடப்பாடி ஹிந்தி தெரியாது. என்ன பேசியிருப்பாங்க?
ம். இல்ல ஆங்கிலத்தில ஏதாவது கான்வர்சேஷன் வந்திருக்கலாம்.
ரெண்டு பேருமே தெரியாது.
ம்.
பின்னாடி ஆள் இல்லையே.
ம்.
இவர் குனிறாரு, அவர் இதை காதுல சொல்றாரு, உன்னை அவரு சிரிக்கிறாரு, உன்னை அவரு குனிறாரு, இவர் சிரிக்கிறாரு. கொடுமை என்னன்னா அவருக்கு ஹிந்தி தெரியாது, இவருக்கு தமிழ் தெரியாது.
ம்.
யாரை சார் ஏமாத்துறீங்களா? இவ்வளவு நெருக்கமா இருக்கிறீங்களே, நீட்டு விலக்கு கொடுங்க தமிழ்நாடு கேளுங்களேன். நீங்க தானே கொண்டு வந்தீங்க, உங்க ஆட்சி தான் நடைமுறைப்படுத்துனீங்க.
ம். ம்ஹ்ம், ம்.
இவ்வளவு நெருக்கமா இருக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி வா ஆதி வாதியார சம்பளம் கொடுக்காம இழுத்தடிக்கிறீங்க.
இல்ல அந்த சீக்ரெட்டே கொஞ்சம் மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நீட்டு ஒழிப்புக்கான சீக்ரெட்.
அதுதாங்க நான் சொல்லிட்டோமேங்க, பக்கத்துல உட்கார்ந்து உங்களுக்கு நாங்க தீர்மானம் நிறைவேற்றணும்ல, நீங்க ஆதரவு கொடுத்தீங்கல்ல, ஒரு முறை தான் நிறைவேற்றணும்.
ம். ம்.
தமிழ்நாட்டு மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருக்குல்ல, மாணவர் மீது அக்கறை இருக்குல்ல, மாணவர் சாகக்கூடாது இல்ல, நீட்ல வேலை தமிழ்நாட்டு மாணவர்கள் மருத்துவம் படிக்கணும்ல.
ம். ம். ம்.
இவ்வளவு குனிஞ்சு சிரிச்சு சிரிச்சு பேசல, காதுல ஒரு வார்த்தை சொல்லிட்டு வாங்கல ஐயா, அந்த நீட்டை கொஞ்சம் விலக்கு கொடு.
ம்ஹ்ம்.
நீக்க முடியாது, நீட்டு ஒன்றிய அரசால தான் நீக்க முடியும்.
ஓ! அப்ப எதிர்க்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, ஆளும் கட்சியா வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்த சொல்றேன்.
யாரு யாரு அது அப்படி யாரா கேட்டாங்கன்னா அது முட்டாள்னு அர்த்தம். முட்டாள்தனமான கேள்வி, முட்டாள்தனமா சிந்திக்கிறான்னு அர்த்தம்.
ம். ம்.
நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்ன சொன்னோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன சொன்னோம்னா, எங்கள் அணி டெல்லியில் வெற்றி பெற்றால் ராகுல் காந்தி பிரதமரானா நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொன்னோம்.
ம். ம். இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தோம்?
அது என்ன வாக்குறுதி கொடுத்துருக்க எடுத்து படிங்க படிங்க.
ம்.
ஏன் இப்படி தப்பு தப்பாவே பிரச்சாரம் பண்ணி மக்களை ஏமாத்துறீங்க?
ம்.
எடப்பாடி பழனிசாமி தான் பேப்பர் படிக்கிற பழக்கம் இல்லைன்னா உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லையா?
ம். இல்ல ஆ.
அவர் தான் கம்பராமாயணத்தை சேக்கிழார் எழுதினார் சொல்லுவாரு.
ராசா அவர்கள் சார் இதே ஆ. ராசா அவர்கள் எப்படியெல்லாம் அப்போதைய முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒருமையில பேசி கடுமையான சொற்களோடு அவர் வந்து பேசி அந்த நீட் விவகாரத்துல ம்.
நான் கேட்கறது ரெண்டாயிரத்தி பத்து அதெல்லாம் திருத்தி திருத்தி கூடப்பட்டதுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க ரத்து செய்வோம்னு சொன்னோம்.
ம்.
அது ராகுல் காந்தி பிரதமர் ஆனா ஜெயிச்சோமா? தோத்த அணி ரத்து செய்ய முடியுமா? அரசியல் அறிவு வேணாம், ஒரு ஆவரேஜ் அறிவு இருக்க வேண்டாமா?
ம். ம். ம்.
தோத்த அணி ரத்து செய்ய முடியுமா?
ம்.
முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் வருது, அதுல என்ன சொல்றோம்?
ம்.
விலக்கு கோருவோம், விலக்கு கோரி போற. ரத்துக்கும் விலக்குக்கும் வித்தியாசம் தெரியாம நாட்டுல பாதி பேர் பேசிட்டு இருக்கான். நீங்க ரத்துன்னா இந்தியா ஃபுல்லா ரத்து பண்ணணும்,
இல்ல தமிழ்நாட்டுக்கு எக்ஸம்ஷன்ற ரீதியில நீங்க சொல்றீங்க.
விலக்கு அப்படிதான் நாங்கள் சட்டமன்ற தேர்தலில் சொன்னோம்.
ம். ம். இல்ல விலக்கு கிடைச்சிருச்சா தமிழ்நாட்டுக்கு?
ரெண்டாயிரத்தி எங்க மூணு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறோம்.
தமிழ்நாட்டுக்கு விலக்கு கிடைச்சிருச்சா? ம்.
நான்கு முறை மத்திய அரசு கோப்பை திருப்பி அனுப்பியிருக்கிறது.
ம்.
திருப்பி அனுப்புற போதெல்லாம் விளக்கம் சொல்லியிருக்கிறோம்.
ம்.
தமிழ்நாட்டு கவர்னர் மக்கள் மீது அக்கறை இருக்கிற மாதிரி பொய்யா பேச ஆளுநர் ரவி அந்த கோப்பை ரெண்டு வருஷம் காக்க வச்சு இப்பதான் ஜனாதிபதிக்கு அனுப்புறார்.
சரி. ம். ம்.
ஆனா அவரை போய் அடிக்கடி பாக்குறது யாரு?
ம்.
நல்ல ஒரு வச்சுக்கிறது யாரு? இன்னைக்கு ராஜ்பவனை மக தமிழ்நாட்டு ஆளுநர் மாளிகையை டீ கடை மாதிரி கேன்டீன் மாதிரி மாத்தி வச்சிருக்கிறது யாரு? ஏங்க ரெண்டு வருஷம் காக்க வச்சிருக்கீங்க? உங்களால கையெழுத்து போட முடியல, ஜனாதிபதிக்கு அனுப்பணும் எடப்பாடி சொல்லுவாரா?
ம்.
இல்ல. இன்னைக்கு எடப்பாடியும் AIADMK பிஜேபி எப்படி இருக்கு? எப்படி இருக்கீங்க? நினைச்சா டெல்லிக்கு போறீங்க, நினைச்சா பிரைம் மினிஸ்டர் பாக்குறீங்க, நினைச்சா ஹோம் மினிஸ்டர் பாக்குறீங்க. ஒரு வார்த்தை எங்க நம்ம தமிழ்நாட்டுல கட்சி நடத்தணும், அரசியல் பண்ணணும். வெகுஜன விரோதியா இருக்கிறீங்க பிஜேபி எல்லாம்.
ம்.
நீட்டுக்கு உங்களால ரத்து செய்ய முடியல பரவாயில்ல, விலக்கு கொடுங்க, பேச சொல்லுங்களேன்.
சோ ஒரு பக்கம்
சம்பந்தி ரைடுக்கும் பையன் மேல் நடவடிக்கை எடுக்க கூடாது, கட்சியை காப்பாத்துறதுக்கும் ரெட்டையிலையை காப்பாத்துறதுக்கும் தான் மீது அமைச்சர் மீது ரைடு வரக்கூடாது, டெல்லிக்கு போக தெரிஞ்ச எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வாட்டி நீட்டுக்காக போக சொல்லுங்களேன், போவாரா?
ம். ஒரு பக்கம் திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கு. தொடர்ந்து வெற்றி கூட்டணியா வந்து மூன்று பொது தேர்தல்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறீங்க. மற்றொரு பக்கம் AIADMK தங்களோட அணியை வந்து வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு நாளுக்கு நாள் அவங்க வந்து முயற்சித்து முயற்சித்து கொண்டிருக்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியுது. இப்போ மூன்று தலைவர்கள் முடிவெடுக்காத சூழ்நிலை தற்போது இருந்து கொண்டு வருகிறது. திரு ஓ பன்னீர்செல்வம், அதே போல மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் மற்றும் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் அம்மையார் பிரேமலதா அவர்கள். ஸோ இந்த மூன்று அணிகளுக்கும் வந்து திமுக தலைமையோடு அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடந்து இருப்பதாக தகவல்கள்லாம் வந்து கொண்டிருக்கிறது.
நான் நாடு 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 நன்றாக இருக்க வேண்டும், முன்னேற வேண்டும், மொழி, இனம், கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், தமிழர் நலன் சார்ந்து இருக்க வேண்டும், பொருளாதாரத்தில், கல்வியில், உள்கட்டமைப்பில், தொழிலில் எல்லாத்தும் முன்னேறணும், நம்ம பாதுகாப்பா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பின்னால் இருக்கிறார்கள்.
ம். ம்ஹ்ம்.
நிச்சயமாக மருத்துவர் ஐயா அவர்கள் இதே மகாபலிபுரத்தில் சித்திரை விழா நடத்துகிற பொழுது வெள்ளி சிம்மாசனத்தில் கலைஞர் உட்கார வைத்து சொன்னார், பிற்பட்ட மக்களின் பாதுகாவலன் கலைஞர்ன்ட்டு ஐயா ராமதாஸ் சொன்னார். இன்னைக்கு வன்னிய பெருமக்களை ஏமாற்றுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஒரு அவசர சட்டத்தை எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்தார்.
பத்து புள்ளி அஞ்சு சொல்றீங்க.
ஆமா, உள் ஒதுக்கீடு அப்படின்ட்டு.
ம்.
நாங்கள் அப்பொழுதே தெளிவாக சொன்னோம், இவ்வளவு அவசர சட்டம் வன்னியர்களை ஏமாத்துகிற சட்டம், இது நடைமுறைக்கு ஒத்து வராது, சட்டம் அதை அனுமதிக்காது, நிற்காதுன்னு. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் தூக்கி எறிஞ்சிருச்சு, இது ஃபேக் அப்படின்ட்டு. வன்னிய பெருமக்களிடத்தில் எடப்பாடி மன்னிப்பு கேட்க வேண்டாமா? ஓட்டுக்காக, தேர்தலுக்காக, மக்களை ஏமாற்றுவதற்காக, பாட்டாளிகளை ஏமாற்றுவதற்காக அவசர அவசரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டம் போட்டீங்க. ஐயா ராமதாஸ் அந்த தீர்ப்பை பார்த்து விட்டு சொன்னார், இனி வன்னிய பெருமக்களை காப்பாற்ற வேண்டிய ஒரே பொறுப்பு ஸ்டாலின் கையில் தான் இருக்கிறது.
ம்ஹ்ம்.
அது நிச்சயமா இப்பொழுது பொருந்தும். இது ஐயா ராமதாஸுக்கு.
ம்.
நம்முடைய புரட்சி
இல்ல, இந்த பத்து புள்ளி அஞ்சு பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு தான் என்ன?
இல்ல, அது எங்க நிலைப்பாடுங்க, சட்டத்துக்கு எதுவுமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் செய்ய முடியும்.
ம்.
ஓட்டுக்காக, தேர்தலுக்காக மக்களை ஏமாத்துற இயக்கமா என்னைக்கு இருந்ததே இல்லை. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இஸ்லாமிய பெருமக்கள் இடஒதுக்கீடு தருகிற சட்டம் அசாம்ல வந்தது. ராஜசேகர் ரெட்டி ஹரியானா இதுல ஆந்திரால கொண்டு வந்தாரு, மகாராஷ்டிரால கொண்டு வந்தாங்க. ஆனா பல மாநிலத்துக்கு கொண்டு வரப்பட்ட இஸ்லாமிய உள்ஒதுக்கீடு சட்டத்தை உச்ச நீதிமன்றம் ரத்து பண்ணுச்சு. மகாராஷ்டிரால ரத்து, அசாம்ல ரத்து, கர்நாடகால அந்த பிஜேபி அரசு ரத்து பண்ணுச்சு, ஆந்திரால கோர்ட் ரத்து பண்ணுச்சு.
ஈவன் கர்நாடகால கூட இருக்கு.
கோர்ட்டு வந்து இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை, சட்டத்துக்கு உள்ள ஓட்டைகள் இருக்கு, தவறா இருக்குன்னு ரத்து பண்ணுச்சு. ஆனா அசாம்ல ரத்து பண்ண கோர்ட்டு, மகாராஷ்டிரால ரத்து பண்ண கோர்ட்டு, ஆந்திரால ரத்து பண்ண கோர்ட்டால தமிழ்நாட்டுல கலைஞர் கொடுத்த முஸ்லீமுடைய இடஒதுக்கீடு ரத்து பண்ண முடியலையே.
ம்.
யோசிக்கணும்ல. அதே ஒரே அரசாங்கம் தானே, ஒரே அரசியல் சட்டம் தானே. அவங்க கொடுத்தெல்லாம் ரத்து பண்ணிச்சு. சுப்ரீம் கோர்ட் கலைஞர் கொடுத்த ரத்து பண்ணா கலைஞர் நடிக்கல, ஏமாத்தணும்னு நினைக்கல, உளப்பூர்வமாக சட்ட நுணுக்கங்களை அறிந்து அது மாதிரி தீர்மானம் நிறைவேற்றினார். இன்னைக்கு நீதிமன்றம் கூட கை வைக்க முடியல. எடப்பாடி அப்படி பண்ணாரா? ஏமாத்தினார், சீட்டிங் பண்ணார், பொய் சொன்னார், ஃபோர்ஜரி பண்ணார். நீதிமன்றம் நிற்கல. அது அவசர கோலம் எதுவுமே பண்ண முடியாது. முதல் முதல்ல வன்னிய பெருமக்கள் இடஒதுக்கீடு தந்தது யாரு? எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் தானே.
கலைஞர் கலைஞர்.
அப்புறம்
இருபத்தி ஒரு பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க எம்ஜிஆர் ஆட்சி.
அது எம்ஜிஆர் ஆட்சியில அவங்க இந்த குடும்பத்துக்கு பென்ஷன் கொடுத்ததும் உதவித்தொகை தந்ததும் இன்று வரை பென்ஷன் கொடுத்துட்டு இருப்பதும் திமுக அரசு தான்.
ஸோ அப்போ ராமதாஸ் ஐயா அவர்களுடைய இல்ல
அடுத்து இல்ல இல்ல ராமதாஸ் ஐயா பத்தி கேட்டீங்க. அடுத்து விஜயகாந்த் விஜயகாந்த் புரட்சி தமிழன் இறந்த பிறகு அவருக்கு தீவுத்திடல இடம் கொடுத்து அந்த அந்த அடக்கத்தை மிக அழகாக எல்லாம் ரசிகர்களும் எல்லா தமிழ்நாட்டு மக்களும் அதை வந்து ஏத்துக்கக்கூடிய மனதார பாராட்டக்கூடிய அளவிற்கு அந்த அந்த துக்க சம்பவத்தை தமிழ்நாடு அரசுடைய முழு ஒத்துழைப்பு தந்து பண்ணது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான்.
இல்ல நான் வர்றேன். அ அது நான் அதுக்கு வர்றேன். ம், ம். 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 ம்.
மரியாதைக்குரிய துணைவியாரும் அவருடைய மகன்களும் மச்சான்லாம் வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்தெல்லாம் பார்த்தோம். நிச்சயமாக அவர் தொண்டர்கள் நன்றி மறக்க மாட்டார்கள், இவர்கள் நன்றி மறக்க மாட்டார்கள் எதிர்பார்க்கிறோம்.
ம். ஆனா இதுவரை தேமுதிக திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி வைத்ததாக வரலாறே இல்லையே.
சரி, அவங்க இந்த புதுசா வரலாறு இருக்கும், இருக்கலாம், இருக்க இருக்கலாம், வரலாம்.
ம். ஓ! அபிஷியலா எடுத்துக்கலாமா அந்த ஸ்டேட்மெண்ட்ட? ம். ம். சரி, ஒருவேளை ராமதாஸ் ஐயா அவர்கள் அ திமுக கூ- அணியில் அவர் சேர விரும்புகிறார். அப்படி ஒரு கூட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நட நடக்கிறது என்று சொன்னால், திருமாவளவன் அவர்களுக்கு வந்து ஒரு நெருக்கடா நெருக்க ஒரு நெருக்கடியா இருக்காதா? ஒரு நெருடலா இருக்காதா?
ஒரு எல்லாமே அவங்க பேசிப்பாங்க, அவங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நீங்கள் நானும் பேசிங்க ஒன்றும் ஆக போறது இல்லை.
ம். ம். இல்ல அவர் வலு அவர் வலிமையா அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு இருக்காரு.
அவங்க திருமா திருமாவளவன், அதாவது திமுக கூட்டணியிலிருந்து திருமாவளவனை வெளியேற்ற வேண்டும்னு பல ஆஃபர்லாம் வந்து பாஜக சைட்ல இருந்து ஆர்எஸ்எஸ் சைட்ல தான் கொடுத்தாங்க.
பாமக இருக்கக்கூடிய அணியில நான் இருக்க மாட்டேன் அப்படின்றாரு. ம். ஓ!
எனக்கு தெரிந்து வேற எந்த தலைவராக அந்த இடத்து இருந்திருந்தாலும் சோட போயிருப்பார்கள். உள்ளபடியே சொல்லுகிறேன், பச்சை தமிழன்ட்டு பெரியார் காமராஜரை சொன்னார். பச்சை தமிழன் குடியாத்தம் தேர்தல் வெற்றி பெற வேண்டும். பச்சை தமிழன் சொன்னோம்னா எதற்கும் அசையாமல், பிடி கொடுக்காமல், விட்டு கொடுக்காமல், விலை போகாமல், கவிழ்ந்து விடாமல், ஆசைப்படாமல் மதவாதத்தை எதிர்க்க வேண்டும், பாசிசத்தை ஒழிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் ஜனநாயகம், பண்பு, கலாச்சாரம், இன உணர்வு பாதுகாக்கப்பட வேண்டும்.
ம். ம்.
அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் இருந்தால்தான் முடியும் என்று இந்த கூட்டணி பலமிக்க தலைவராக நான் திருமாவளவன் இருக்கிறார். அதனால அவருக்கு தெரியும், இங்கெல்லாம் ஒத்த கருத்து, ஒரே கருத்து தான்.
ம். ம். ம்.
பாசிசத்தை வேறு இருக்க வேண்டும், பாஜக கால் ஊன்றக்கூடாது.
ம்.
அதனால இங்க இது சீட்டுக்கான தேர்தல் அல்ல, தொகுதிக்கான தேர்தல் அல்ல, அதிகாரத்துக்கான தேர்தல் அல்ல. இந்தியா ஃபுல்லா ஒரு முடிவெடுத்தாலும் அதுக்கு நேர் ஆப்போசிட்டா தமிழ்நாடு ஒரு முடிவு எடுக்கிற என்ன காரணம்னா, இங்க சுயநலம் இல்லாத தலைவர்கள் இந்த கூட்டணி இருக்கிற காரணத்தினால.
ம். ம். OPS அவர்களுடைய முடிவு பற்றி கேட்டிருந்தேன்.
OPS நிச்சயமா
ஏன்னா இன்றைய தினம் சபாநாயகர் அறையிலே கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடத்திற்கு மேல் சேகர் பாபு அவர்கள் பேசி சந்தித்ததாகவும், ஏ ஈவன் முதலமைச்சர் அவர்களே இரண்டு முறை சந்தித்து பேசினார் அல்லவா?
அது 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 எனக்கு தெரிஞ்ச அரசியல் சந்திப்பு மாதிரி தெரியல. சேக சபாநாயகர் அறையில இல்ல இல்ல அது சபாநாயகர் அறையில எல்லா கட்சியும் சந்திச்சு உட்காருவாங்க, டீ சாப்பிடுவாங்க, பேசுவாங்க. இது அரசியல் சந்திப்பா இல்லையான்னு மாதிரி தெரியல. ஒரு என்ன சட்ட சட்டசபை நடக்காத போது அந்த சந்திப்பு நடந்திருந்தால் அந்த சந்திப்பை வந்து நீங்க பேசலாம். சட்டசபை நடந்துட்டு இருக்கிற போது வந்து உள்ள உட்கார்ந்து உட்கார்ந்து பேசுறதுலாம் ஒரு பெரிய அது அரசியல் சந்திப்பாகன்னு தெரியல. நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியால் நூறு சதவீதம் அரசியல் வாழ்க்கையை தொலைத்தவர் பன்னீர்செல்வம் அவர்கள்.
ம். ம்ஹ்ம்.
நிச்சயமா எடப்பாடிக்கு அவர் வந்து எதுவும் பண்ண மாட்டாருன்ற மாதிரி நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
நிச்சயமா சார். அ சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக நன்றி.
மகிழ்ச்சி.